வரதுக்கும் இன்னைக்கு என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்குறீங்களா? சூப்பரான ரம்ஜான் கலெக்ஷன்ஸ் தாங்க. அது இந்த மாதிரி ஒரு செம்ம model bridal collection with Ramzan collection தான் பார்க்க போகிறோம். ஸோ சீக்கிரமா வாங்க, கலெக்ஷன்ஸ் பார்த்துடலாம். கலெக்ஷன் பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். செம்ம சூப்பரான உங்களுக்கு செமையான ஒரு ரம்ஜான் கலெக்ஷன் வித் ரம்ஜான் ஆஃபரோட வரப்போகுது பாருங்க. செம்மையா இருக்கு பாருங்க. ஜூம் ப்ரோ இது கிளாத்து செம்ம குவாலிட்டி, ஹைஃபை, அவ்வளோ ரிச்சா இருக்கும் பாருங்க. ஸ்லீவ்ல பாருங்க எவ்வளோ ஒரு அழகான ஒரு பாருங்க, மேட் ஃபினிஷிங்ல செம்மையா இருக்கு பாருங்க. இது எல்லாமே ஸ்டிச்சஸ் தான், உங்களுக்கு தெரியும். நம்ம நம்மளோட கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே தெரியும், புதுசாக பார்க்கறதுக்காக சொல்கிறேன். இது எல்லாமே மேட் ஃபினிஷிங் ஸ்டோன். ஸோ எதுவுமே உங்களுக்கு விழுகிறதுக்கு சான்ஸே இல்லை. செம்ம ஒரு யூனிக்னஸாக இருக்கும், அவ்வளோ க்யூட்டாக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்துடலாமா? இதோட price only seven fifty rupees மட்டும்தான், ஏழ்நூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். வேற லெவலில் இருக்குது கலெக்ஷன். ஸோ பிடிச்சிருந்துச்சுன்னா டக்குனா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. இதில் உள்ள கலர்ஸ் பார்த்துடலாம். பிடிச்ச மாதிரி செம்ம லக்ஸரியஸ் ஒரு பிளாக் கலர். செவன் ஃபிஃப்டிக்கு செம்ம ஒர்த்தான கலெக்ஷன் தாங்க. செம்ம சூப்பராக இருக்குது. இது வந்து ஒரு சூப்பரான ஒரு பிளாக் கலர். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு கிரே கலர். செம்மையாக இருக்குது பாருங்க கிரே கலர். எல்லாம் புத்த புதிய கலெக்ஷனுங்க, அவ்வளோ செம்மையாக இருக்குது. செம்ம மூமெண்ட் இது. பண்டல் பிரிக்க பிரிக்கவே டக்கு டக்குன்னு காலி ஆயிடுச்சு. அந்த மாதிரி ஒரு சூப்பரான கலெக்ஷன். நெக்ஸ்ட் பார்க்கலாம். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான கலெக்ஷன். இதில் சைஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப சாரி, இது இது அந்த கலெக்ஷனில் உங்களுக்கு எல்லா சைஸும் அவைலபிள் இருக்குது. இந்த மாடலில் உங்களுக்கு only fifty four fifty six மட்டும்தான் வரும். சூப்பரான ஒரு பரோடா கிளாத்து. இது கூட ஒன்லி செவன் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். செம்மையான ஸ்டோன் ஒர்க் வச்சு செம்ம அழகாக இருக்குது. வித் ஷாலோட வந்துடும் உங்களுக்கு. செவன் ஃபிஃப்டிக்கு சான்ஸே இல்லை, செம்மையாக இருக்குது. ஃபிஃப்டி ஃபோர் ஃபிஃப்டி சிக்ஸ் ரெண்டு சைஸ்காரங்களும் தாராளமாக வியர் பண்ணிக்கலாம். இதில் உள்ள கலர்ஸில் காட்டுற பாருங்க, வேற லெவலில் இருக்கும் இந்த கலர்ஸ் எல்லாமே. அவ்வளோ ஒரு யூனிக்காக இருக்குது பாருங்க. பிஸ்தா க்ரீன் வித் ஷாலோட, பிங்க்கு வித் ஷாலு. இது பார்த்தீங்கன்னா சிக்கு கலர் வித் ஷாலு. இது இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு அழகா அழகான ஒரு அருமையான ஒரு கிரே கலர். செமையாக இருக்குது. இந்த கலெக்ஷன் பிடிச்சாலும் ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணுங்க, நம்ம கிட்ட சீக்கிரமாக ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஒரு பர்டா ஃபேப்ரிக்ல நல்ல ஒரு பிளாக் கலர்ல செம்ம சூப்பராக இருக்கு பாருங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன். இது கூட size only fifty four and fifty six தான். இது உங்களுக்கு ஷால் அட்டாச்மெண்ட்டோட வந்துடும். நெக்ஸ்ட் ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷன் மாதிரி வரும். இது கூட உங்களுக்கு வித் ஷால் அட்டாச்மெண்ட்டோட தான் வரும். செம்மையா இருக்கு பாருங்க. இதோட ப்ரைஸ் பார்த்துடலாமா?
இதோடைய price only eight fifty rupees மட்டும்தான். சூப்பராக இருக்குது கலெக்ஷன், வேற லெவல் இருக்கு. டக்கு டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. செம்ம ஒர்த்தான கலெக்ஷன். நெக்ஸ்ட் ஸ்ட்ரெக் மாடல் சூப்பராக இருக்குங்க பாருங்க, வேற லெவல் இருக்கு இந்த ஸ்ட்ரெக் மாடலு. இது கூட உங்களுக்குள்ள ஒன்று இன்னர் புர்கா வந்துடும். அதுக்கு மேலே இந்த ஸ்ட்ரெக் மாடல் வந்துடும். அதுக்கப்புறம் இதோட மேட்ச் ஒரு ஷாலு வந்துடும் உங்களுக்கு. இந்த கலெக்ஷன் ரொம்ப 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 சூப்பரான ஒரு ரேஞ்சில் வந்திருக்குங்க. Only thousand rupees, triple nine மட்டும்தான். சூப்பராக இருக்குது. இது கூட உங்களுக்கு fifty two and fifty four and fifty six மூணு சைஸ்காரங்களும் வியர் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த கலெக்ஷனு. லைட்டாக ஆல்டர் பண்ணி வியர் பண்ணிக்கோங்க, உங்களுக்கு செம்ம கம்ஃபர்டபுளாக இருக்கும். நெக்ஸ்ட் ஒரு செம்மையான மாடல் தாங்க. நல்ல ஒரு ஃப்ராக் ஸ்டைல் மாடலு, செம்ம சூப்பராக இருக்குது. ஒன்லி நைன் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான், தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் மட்டும்தான். வித் ஷாலோட சூப்பராக இருக்குது பாருங்க. நைன் எயிட்டி வித் ஜார்ஜெட் மெட்டீரியலில் ஃபுல் ஸ்டோன் ஒர்க்கு, செம்ம க்யூட்டாக இருக்குது பாருங்க. ஓகே, நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஷ்ரெக் மாடல் தான், வித் ஷாலோட வந்துடும். நல்லா black to black stone work. எல்லாரும் கேட்டுட்டு இருந்த மாதிரி black to black stone work வந்துருச்சு. உள்ளுக்குள்ள உங்களுக்கு அதே மாதிரி ஒரு புர்கா வந்துடும் ஃபுல் ஸ்லீவோட. இதோட ரேட்டு சூப்பராக இருக்குது பாருங்க. Only thousand one ninety rupees மட்டும்தான். தௌசண்ட் ஒன் நைன்ட்டி செம்ம கலெக்ஷன். ஸோ மிஸ் பண்ணாதீங்க, டக்கு டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு மாடல் தான். இதோட ப்ரைஸ் பாயிண்ட்டும் சூப்பரான price point, only thousand fifty rupees மட்டும்தான். வித் ஷாலோட வரும். சென்டரில் உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டரி ஸ்டைல் வரும். சைஸ் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஷுவல் உங்களுக்கு fifty four and fifty six மட்டும்தான் வரும். ஸோ பிடிச்சிருக்குன்னா டக்குனு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்ம சூப்பரான ஒரு மாடலுங்க. நல்ல ஒரு வெண்ணிலா சில்க் அபாயா இருக்கு. செம்ம சூப்பராக இருக்குது பாருங்க. வெண்ணிலா சில்கில் அவ்வளோ அழகாக இருக்குது. நெட்டுக்கு ஸ்டோன் கொடுத்து பிரைடல் கலெக்ஷன் மாதிரி கொடுத்துருக்காங்க. கீழே பார்த்தீங்கன்னா செமி அம்பர்லால உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே சேம் டிசைன் கொடுத்துருக்காங்க. இடையில பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு கட் ஒர்க் கொடுத்துருக்காங்க. அவ்வளோ ஒரு யூனிக்னஸாக பண்ணியிருக்காங்க. அவ்வளோ அழகாக பண்ணியிருக்கோங்க. உங்களுக்கு இது பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரே ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு சான்ஸே இல்லை, வேற லெவல் ப்ரைஸுங்க. அதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிஸ்தா க்ரீன் இருக்கு, ஆனியன் கலர் இருக்கு, அப்புறம் ஒரு டீல் கிரீன் இருக்கு, செம்மையா இருக்கு. டீல் ப்ளூ செம்ம கலருங்க. ஒவ்வொரு கலரும் அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கு, வேற லெவல்ல இருக்கு சொல்ல போனா. இதோட ரேட்டு சொல்லட்டுமா? வேற லெவல் ரேட்டுங்க. ஒன்லி நைன் எயிட்டி ருபீஸ் மட்டும்தான், தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய் மட்டும்தான். ஸோ டக்கு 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 டக்குன்னு புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நான் வியர் பண்ணியிருக்கேன் இந்த சூப்பரான பிரைடல் புர்கா தாங்க. வாங்க பார்க்கலாம். செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. ஒரு பிங்க் ஷேடு. சைஸ் உங்களுக்கு எல்லா சைஸும் வந்துருங்க. ஃபிஃப்டி டூலேருந்து ஃபிஃப்டி எயிட் வரைக்கும் வந்துருங்க. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. சென்டர்ல ஒரு கோட் மாடல். நெக்ஸ்ட் இந்த மரூன் கலர் செம்ம கியூட்டா இருக்கு பாருங்க. இந்த மெரூன் கலர் நான் வியர் பண்ணிருக்க சேம் மாடல் சேம் கலர் சூப்பரா இருக்கா? நெக்ஸ்ட் எல்லாத்துக்கும் பிடிச்ச ஒரு சூப்பரான ஒரு டார்க் ஒயின் கலர். அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கு இந்த டார்க் ஒயின் கலர், செம்மையா இருக்கு பாருங்க. இதோட ரேட் என்னன்னு சொல்லவா? செம்ம ரேட்டுங்க, சான்ஸே இல்லை. உங்களுக்கு செம்ம சூப்பரான கலெக்ஷனு, செம்ம சூப்பரான ஆஃபர்ல. ஸோ டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான கலெக்ஷன் தாங்க. இங்க பாருங்க, அட்டகாசமான ஒரு கலெக்ஷன், செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. நிதா ஃபேப்ரிக்ல அங்கங்க புட்டா ஸ்டோன் வச்சு செம்ம சூப்பரா இருக்கு. ஸ்லீவ் பாட்டம் வந்ததுல உங்களுக்கு இடையில இந்த மாதிரி ஒரு புட்டாஸ் கலெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. வேற லெவல்ல இருக்கு பாருங்க. Fifty to fifty eight size available. செம்ம கலெக்ஷன். இதுல ஒயின் கலர் ஸ்டோனும் இருக்கு. இல்ல எனக்கு பிளாக்ல பிளாக் ஸ்டோன் வேணாலும் அதுவும் இருக்கு. செம்ம சூப்பரா இருக்கு பாருங்க. வேற லெவல்ல இருக்குங்க. ஜஸ்ட் எயிட் ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும் தான். ஸோ டக்கு டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு செம்மையான ஹைஃபை கலெக்ஷன் தாங்க பார்க்க போறோம். சூப்பரா இருக்கு பாருங்க. Full and fully hand work hand ஒர்க்ல கொடுத்துருக்கு. கிளாத் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஹெவி ஜார்ஜெட் மெட்டீரியல், செம்ம சூப்பரா இருக்கு. இதுல சைடு ஓப்பன் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. பட் சைடு ஓப்பன் கிடையாது. வேற லெவலில் கொடுத்துருக்காங்க பாருங்க. சைடில் ரெண்டு சைட்லயுமே இதே டிசைன் வரும் உங்களுக்கு. இந்த சைடும் வருது, இந்த சைடும் வருது. உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா எக்ஸ்ட்ரா உள்ள உங்களுக்கு வந்து சூப்பரா ஒரு புர்கா கிளாத், அதுவும் பாத்தீங்கன்னா ஜார்ஜெட்ல ஹெவி ஜார்ஜெட்ல கொடுத்துருக்காங்க. இதோட ரேட் பாத்திரலாமா? செம்ம ரேட்டு, ரொம்பவே அஃபோர்டபுளான ரேட்டு. அதுக்கு முன்னாடி கலர்ஸ் பார்த்தலாம் நம்ம. சூப்பரான ஒரு பிங்க் கலர் பாருங்க, பார்க்கவே அவ்வளோ அட்ராக்ஷனா இருக்கு. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு அவ்வளோ ஒரு துபாய் கலெக்ஷனுங்க, அவ்வளோ செமையான கலெக்ஷன். ஒரு பர்பிள் கலர். இந்த கலெக்ஷனோட rate just thousand two fifty rupees மட்டும்தான். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா டக்கு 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 டக்குன்னு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன். ஸ்கூலில் பார்த்தீங்கன்னா ஜூம் பண்ணி காட்டுங்க, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்க. இந்த கிளாத்து எவ்வளோ வெயிலாக இருந்தாலும் அவ்வளோ வெயிலையும் அப்சர்வ் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு நம்ம சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துருக்கோம் துபாய் கலெக்ஷன். இதோட ரேட்டு சான்ஸே இல்லை, தௌசண்ட் டூ ஃபிஃப்டி மட்டும்தான். பிடிச்சிருக்குன்னா சீக்கிரமாக டக்குன்னு ஒரு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இதோட ரேட்டு சான்ஸே இல்லை, தௌசண்ட் டூ ஃபிஃப்டி ருபீஸ் மட்டும்தான். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலையா, ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு அடுத்து என்ன கலெக்ஷன் மாதிரி புர்காஸ் கலெக்ஷன்ஸ் போடலான்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. இன்ஷால்லா நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ இன்னும் சூப்பராக கொடுத்துடலாம். Thank you friends. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பாய்.